வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். சில பேருக்கு அது சுப செலவாக இருக்கும், இன்னும் சில பேருக்கு பாவ செலவாக இருக்கும். பாவ செலவுன்றது கடனுக்காக, வழக்குக்காக, நோய்க்காக, மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறது. சுப செலவுன்றது நல்ல சொத்து வாங்குறதுக்காக, தேவாலய தரிசனம் பண்ணுறதுக்காக, ஆன்மீக கஷேத்ராடன தரிசனம் போகிறதுக்காக, எதிர்கால வளர்ச்சிக்காக ஒரு புது கல் எடுத்து வைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரம் இருக்கிற உத்தியோகத்தை விட்டுட்டு வேற நல்ல கொஞ்சம் அதிக சம்பளம் தர இடத்துக்கு போய் வேலைக்கு போகிறது, இதில் பேப்பர் போட்டுட்டு அங்கே போகிறது. சகோதர சகோதரிகளால் ஆதாயம் பெறும் காலம், நீங்களும் அவங்களுக்கு ஆதாயத்தை செய்யக்கூடிய காலம். நூதன முயற்சிகளை தொழிலில் எடுக்கிறீர்கள், உத்தியோகத்தில் எடுக்கிறீர்கள். அதன் மூலமாக இரட்டிப்பு தொட்டது துலங்கும், லாபம் பெருகும், ரியல் எஸ்டேட் லாபம், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்பனையாகும், புது சொத்துக்கள் வாங்கப்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜனவரி 24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:14 AM முதல் 13 பிப்ரவரி 2024 மதியம் 3:04 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே செலவில் ஆரம்பிக்குது. வாழ்க்கையே வெறுத்து போய் ஆரம்பிக்குது. சில பேருக்கு அது சுப செலவாக இருக்கும், இன்னும் சில பேருக்கு பாவ செலவாக இருக்கும். பாவ செலவுன்றது கடனுக்காக, வழக்குக்காக, நோய்க்காக, மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறது. சுப செலவுன்றது நல்ல சொத்து வாங்குறதுக்காக, தேவாலய தரிசனம் பண்ணுறதுக்காக, ஆன்மீக கஷேத்ராடன தரிசனம் போகிறதுக்காக, பள்ளிவாசல் போகிறதுக்காக, சர்ச்சுக்கு போகிறதுக்காக, புனித அந்தோணியார் கோயிலை போய் தரிசனம் பண்ணுறதுக்காக நடக்கும். முத்தான 5 பலன்கள் சொல்கிறேன். கடந்த காலத்திலேருந்து வரேன். அப்போ தான் இந்த கோள்கள் எப்படி உங்களை அடித்து துவைச்சி காய வச்சிருக்குன்னு தெரியும். 16 நவம்பர் 2023 முதல் 28 டிசம்பர் 2023 இந்த காலகட்டம் பொற்காலங்க. பெரிய மனிதர்களால் ஒரு நல்லது நடக்குது. நீண்ட நாட்களாக சொத்து பிரச்சனை தீருது, புது சொத்து வாங்கப்படுது, புது லேண்ட் வாங்கப்படுது, எதிர்கால வளர்ச்சிக்காக ஒரு புது கல் எடுத்து வைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரம். அங்கிருந்து வந்தால் 26 டிசம்பர் 2023 முதல் 18 ஜனவரி 2024 சகோதர சகோதரிகளால் நன்மை, சிறு முயற்சிகள் பலிதமாவது, சிறு வெளியூர் பிரயாணங்கள். பிறகு அங்கிருந்து வந்தால் மீண்டும் 28 டிசம்பர் 2023 முதல் 5 பிப்ரவரி 2024 இந்த காலகட்டம் தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் பதவி உயர்வு, இருக்கிற உத்தியோகத்தை விட்டுட்டு வேற நல்ல கொஞ்சம் அதிக சம்பளம் தர இடத்துக்கு போய் வேலைக்கு போகிறது, இதில் பேப்பர் போட்டுட்டு அங்கே போகிறது. ஆக தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, தொழில் புது முயற்சிகளின் மூலமாக 1க்கு 2 வியாபாரமாக ஆரம்பிக்கிறது, 1க்கு 2 இடத்துல போய் வேலை செய்கிறது, காலையில் 8 மணி நேரம் ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல ஒரு 8 4 மணி நேரம், அப்படி 16 மணி நேரம் வேலை செய்கிறது, அதன் மூலம் பொருள் ஈட்டுவது, இப்படிலாம் நல்ல நேரம் இருக்குது. அதுதான் நான் சொன்ன 28 டிசம்பர் 23 முதல் 5 பிப்ரவரி 2024. பிறகு அங்கிருந்து வாங்க 18 ஜனவரி 24 முதல் 11 பிப்ரவரி 2024.
இந்த காலம் ஒரு பொற்காலம், தொழில் முயற்சி காலம், சகோதர சகோதரிகளால் ஆதாயம் பெறும் காலம், நீங்களும் அவங்களுக்கு ஆதாயத்தை செய்யக்கூடிய காலம். நூதன முயற்சிகளை தொழிலில் எடுக்கிறீர்கள், உத்தியோகத்தில் எடுக்கிறீர்கள், அதன் மூலமாக இரட்டிப்பு. ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. உழைப்புக்கான பொருளாதாரத்தை அடைகிறீர்கள். அதன் பிறகு 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 வரை பொற்காலம். தொட்டது துலங்கும், லாபம் பெருகும், ரியல் எஸ்டேட் லாபம், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி விற்பனையாகும், புது சொத்துக்கள் வாங்கப்படும். சில பேர் வெளிநாடு வெளி மாநிலம் உத்தியோகத்துக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிறீங்க. பிள்ளைகள் படிப்பு, இளைஞர்களுடைய கல்வி முன்னேற்றம், அவர்கள் வெளிநாடு போகிறது இந்த நேரத்தில். ஆமாம் போ, இனி இந்தியாவே தேவையில்லை, ஃபாரின் போகிறேன். ஆமாம், அதுவும் கிட்டத்தட்ட இப்படி போகிறேன் இந்த பக்கம், தென்மேற்கு நாடுகள் பக்கம் வந்து பிரயாணம் பண்ணுறேன். அப்படிப்பட்ட விஷயம். நல்ல பொருள் வரவு பாருங்கள். உங்களுக்கு படைமாண்ட நேரம் வரும்போது என் கருணை ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். ஆக 5 பிப்ரவரி 2024 முதல் 15 மார்ச் 2024 வரலும் பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். ஆக இதுதான் இந்த மாதத்துக்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன். இதுவரையில் விலாவாரியாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி 7 ஆண்டுகளாக பணவரவு நாட்கள் சந்திராஷ்டமம் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலும் இதை வந்து ஷேர் செய்தால் அதே மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தான் அந்த புண்ணியம் சேரும். அது இந்த 7.5 நாட்சனிலும் உங்களை தக்க நேரத்தில் பாதுகாக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.